Hi friends, welcome to our channel. மகாளயபட்ச அமாவாசை தினத்தன்று நம்முடைய மறைந்த முன்னோர்களுக்கு நாம் பித்ரு தர்ப்பணம் கொடுத்த பிறகு நம்முடைய இல்லங்களில் இருக்கின்ற கஷ்டங்களை போக்குவதற்கும் தீராத கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காகவும் இந்த உப்பை வைத்து பரிகாரத்தை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். இந்த உப்பு பரிகாரம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரமாகும். ஆனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் அமாவாசை தினத்தன்று செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அதற்கு உண்டான பலன்களும் அதிகமாக கிடைக்கும். மிகவும் முக்கியமாக இந்த பித்ருபட்சம் முடிந்த பிறகு இந்த பித்ருபட்ச அமாவாசை தினத்தன்று இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் போது அதற்கு உண்டான பலன் முழுவதுமே உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ நாம இந்த மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு எந்த முறையில் உப்பை வைத்து நாம் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும் என்பதை பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று மறைந்த முன்னோர்களுக்கு நாம் பித்ரு தர்ப்பணம் கொடுத்த பிறகு நமது இல்லங்களில் இருக்கின்ற கஷ்டங்களை போக்குவதற்கும் தடைப்பட்டு கொண்டிருந்த காரியங்களை தடையில்லாமல் நடத்துவதற்காகவும் தீராத கடன் பிரச்சனையில் இருந்தால் அந்த கடன் பிரச்சனை முற்றிலும் தீர்வதற்காகவும் கல் உப்பை வைத்து நாம் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். இந்த கல் உப்பு பரிகாரம் என்பது நமது இல்லத்தில் இருக்கின்ற கஷ்டங்களை போக்குவதற்கான பரிகாரமாகும். கல் உப்பு என்பதே மகாலட்சுமி அம்சம் உடையதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த கல் உப்பை வைத்து நமது இல்லங்களில் நாம் மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று செய்யும் போது அதற்கு உண்டான பலன்கள் முழுவதுமே கிடைக்கும். இந்த மகாலயபட்சம் என்பது பித்ருக்களுக்கு உண்டான பதினைந்து நாட்களாகும். இந்த மகாலயபட்சமான பதினைந்து நாட்களும் மறைந்த முன்னோர்கள் நம்முடனேயே நமது இல்லத்திலேயே தங்கி மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று நாம் தருகின்ற தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு மீண்டும் அவர்கள் பித்ருலோகத்திற்கே சென்று விடுவார்கள். இந்த தர்ப்பணம் என்பது கருப்பு எள்ளுடன் சுத்தமான நீர் சேர்த்து கொடுப்பதாகும். இந்த கருப்பு எள் என்பது திருமாலின் வியர்வை துளியிலிருந்து வந்ததாக இருக்கின்றது. ஆகவே இந்த கருப்பு எள்ளுடன் சுத்தமான நீர் சேர்த்து நாம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது அவர்களுடைய பசியும் தாகமும் நீங்கி அவர்கள் நமக்கு மட்டுமல்லாமல் நம்முடைய வருங்கால சந்ததியருக்கும் ஆசீர்வாதம் கொடுத்து மீண்டும் பித்ருலோகத்திற்கே புறப்பட்டு செல்வார்கள். இப்போ நாம பார்க்க போவது இந்த மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று நமது இல்லங்களில் இருக்கின்ற கஷ்டங்களை போக்குவதற்காகவும் தீராத பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் மிகவும் முக்கியமாக எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடனை படிப்படியாக குறைத்து முற்றிலும் தீர்வதற்காகவும் உண்டான ஒரு பரிகாரத்தை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது முழு நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் என்று கிடையாது. உங்களது வீட்டில் பிரச்சனைகள் இருந்து அதற்கு ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்தாலும் அந்த பரிகாரத்தை செய்யும்போது மனதில் நம்பிக்கை என்பது கட்டாயமாக இருக்க வேண்டும். நம்பிக்கை வைத்து நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் அதில் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த கல் உப்பை வைத்து நீங்கள் பரிகாரம் செய்யும் போது முழு நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். இந்த கல் உப்பு மகாலட்சுமி அம்சம் கொண்டதாக இருப்பதினால் உங்களது இல்லத்தில் எப்பவுமே கல் உப்பு குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு பீங்கான் ஜாடியிலோ அல்லது கண்ணாடி பாட்டிலிலோ கல் உப்பை நிறைந்து இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். கல் உப்பு குறைய குறைய உங்களது இல்லத்திலும் செல்வம் என்பது குறைய ஆரம்பிக்கும். ஆகவே தான் முடிந்தவரை ஒரு கண்ணாடி பாட்டிலிலோ சின்ன பீங்கான் பாத்திரத்திலோ கல் உப்பை நிரப்பி அதை தொடாமலே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இந்த வகையில் இருந்தாலே அந்த இல்லத்தில் மகாலட்சுமி அம்சம் நிறைந்திருக்கும். எந்த இல்லத்தில் மகாலட்சுமி நித்திய வாசம் செய்து கொண்டிருக்கிறாளோ அந்த இல்லத்தில் பண கஷ்டம் என்பதே எப்பவுமே இருக்காது. ஏதாவது ஒரு வழியில் பணம் வந்து கொண்டே இருக்கும். சரி, இப்ப நாம இந்த தீராத கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காக மகாளயபட்ச அமாவாசை தினத்தன்று எந்த நேரத்தில் எந்த முறையில் கல் உப்பை வைத்து நாம் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும் என்று பார்க்கலாம். இந்த மகாளயபட்ச அமாவாசை தினத்தன்று நீங்கள் செய்கின்ற இந்த கல் உப்பு பரிகாரம் என்பது உங்களுக்கு முழுவதுமான பலனை தரக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது நீங்கள் எதற்காக இந்த பரிகாரத்தை செய்கின்றீர்களோ அந்த காரியம் என்பது கண்டிப்பாக உடனடியாக நிறைவேற ஆரம்பிக்கும். அதே மாதிரியே இந்த கல்வுப்பு பரிகாரத்தை வைத்து செய்யும்போது மனதில் ஏதாவது ஒரு காரியத்தை மட்டும் நீங்கள் நினைத்து கொண்டு செய்ய வேண்டும். பல வகையான காரியங்களை நினைத்து செய்வதினால் அந்த காரியம் நடக்காமல் கூட போகலாம். ஆகவே தான் உங்களுக்கு மனதில் எந்த காரியம் உடனடியாக நடக்க வேண்டுமோ அந்த காரியத்தை மனதில் நினைத்து கொண்டு இந்த கல் உப்பு பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த கல் உப்பு பரிகாரம் செய்வதற்கான நாள் என்பது மகாளயபட்ச அமாவாசை தினம், அதாவது இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமையன்று இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் செய்வதற்கான சரியான நேரம் என்பது பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு மாலை நேரம் ஐந்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி முப்பது நிமிடத்திற்குள் இந்த பரிகாரத்தை செய்துவிட வேண்டும். இந்த நேரத்தில் தான் மறைந்த முன்னோர்கள் நம்மை விட்டு செல்வார்கள். அதாவது நாம் தருகின்ற பித்ரு தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு இந்த மாலை நேரத்தில் தான் பித்ருக்கள் நமது இல்லத்தை விட்டு புறப்படுவார்கள்.
அவர்கள் நம்முடைய இல்லத்தை விட்டு புறப்பட்டு சென்ற பிறகுதான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். ஆகவே தான் மாலை நேரம் ஐந்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி முப்பது நிமிடத்திற்குள் இந்த கல் உப்பு பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் செய்வதனால் உங்களுக்கு உடனடியாக பலன் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். சரி, இந்த கல் உப்பு பரிகாரம் செய்வதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்பதையும் பார்க்கலாம். முதலில் உங்களது இல்லத்தில் கல் உப்பு நிறைந்து இருக்க வேண்டும். அந்த கல் உப்பு பரிகாரம் செய்வதற்கு உங்கள் கையினால் மூன்று கைப்பிடி கல் உப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது யார் இந்த பரிகாரத்தை செய்கின்றீர்களோ அவர்களுடைய வலது கையில் மூன்று புடி எடுத்து ஒரு கண்ணாடி பவுலில் போட்டுக்கொள்ள வேண்டும். கண்ணாடி பவுல் இல்லை என்றால் ஏதாவது ஒரு வகையான கண்ணாடி பாத்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த கண்ணாடி பாத்திரத்தில் இந்த பரிகாரத்தை செய்கின்றவர்கள் அவர்களுடைய கையினால், வலது கையினால் மூன்று புடி கல் உப்பை போட வேண்டும். அந்த கல் உப்பை கண்ணாடி பாத்திரத்தில் சேர்க்கும்போது உங்களது மனதில் எந்த காரியம் உடனடியாக நிறைவேற வேண்டுமோ அதை நினைத்து கொண்டு அந்த கண்ணாடி பாத்திரத்தில் சேர்க்க வேண்டும். இப்போ அதனுடன் நாம் சேர்க்கின்ற பொருள்தான் மிக மிக முக்கியமானதாகும். இந்த பொருட்களை கல் உப்புடன் சேர்ப்பதினால் உங்களது இல்லத்தில் தன வரவு என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். காரிய தடைகள் என்பது முற்றிலும் நீங்கிவிடும். இந்த பொருட்கள் என்னவென்றால் கல் உப்புடன் நீங்கள் சேர்க்க வேண்டிய பொருட்கள். முதல்ல நாம கண்ணாடி பாத்திரத்தில் கல் உப்பை போட்ட பிறகு அதன் மேல் மஞ்சள் நிறம் கொண்ட ஒரு துணியை விரிக்க வேண்டும். அது கல் உப்பின் மேல்தான் விரிக்க வேண்டும். அந்த மஞ்சள் துணியில் ஐந்து ஏலக்காய், ஐந்து கிராம்பு, ஐந்து ரூபாய் நாணயம் ஐந்து. இது மிக மிக முக்கியம். ஐந்து ரூபாய் நாணயம் மட்டுமே சேர்க்க வேண்டும். ஐந்து ஏலக்காய், ஐந்து கிராம்பு, ஐந்து ரூபாய் நாணயம் ஐந்து, விரலி மஞ்சள் ஐந்து. அடுத்ததாக நாம் சேர்க்கின்ற பொருள் என்பது சின்னதாக வசம்பு. அதாவது வசம்பு என்பது நாம் பேர் சொல்லாதது என்றும் அழைப்போம். சின்னதாக வசம்பு துண்டையும் அதனுடன் சேர்த்து மஞ்சள் நூலால் அந்த மஞ்சள் துணியை ஒரு முடிச்சு போல் கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த ஐந்து பொருட்களையும் உங்களது இல்லத்தில் கல் உப்பின் மேல் வைத்து அந்த கல் உப்பில் இப்போது கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் சேர்த்து கொள்ள வேண்டும். மஞ்சள் என்பது மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடியையும் குங்குமத்தையும் சேர்த்து உங்களது மனதில் இருக்கின்ற காரியத்தை நினைத்து கொண்டே அதை பார்த்து கொண்டே நீங்கள் உங்களது பிரார்த்தனையை வைக்க வேண்டும். குறைந்தது ஐந்து நிமிடமாவது அந்த கல் உப்புடன் சேர்த்த அந்த ஐந்து பொருட்களையும் நீங்கள் பார்த்து கொண்டே உங்களது மனதில் எந்த காரியம் நிறைவேற வேண்டுமோ அந்த காரியத்தை நினைத்து ஜபம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஐந்து நிமிடம் முடிந்த பிறகு அந்த கல் உப்பை எடுத்து யாருடைய கண்ணிலும் படாதபடி, கல் உப்பு மட்டும் கிடையாது, அந்த கல் உப்புடன் சேர்த்த அந்த மஞ்சள் துணி முடிச்சியையும் சேர்த்தே நீங்கள் யாருடைய கண்ணிலும் படாதபடி, அது உங்கள் வீட்டில் இருப்பவர்களின் கண்ணில் கூட படக்கூடாது, இதை எடுத்து நீங்கள் மறைவான இடத்தில் வைத்துவிட வேண்டும். அந்த மறைவான இடம் என்பது உங்களது வீட்டில் வடக்கு மூலையாக இருக்க வேண்டும். அந்த மூலையில் வைத்து விட்டீர்கள் என்றாலே உங்களது இல்லத்தில் பண வரவு என்பது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரியே நீங்கள் மனதில் நினைத்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த கல் உப்புடன் சேர்த்த அந்த மஞ்சள் முடிச்சுக்கு நீங்கள் தினமுமே தூப தீப ஆராதனை காட்ட வேண்டும். இந்த முறையில் நீங்கள் கல் உப்புடன் அந்த முடிச்சை வைத்து பரிகாரம் செய்யும் போது உங்களுக்கு உடனடியாக பலன் ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரியே நாம் இந்த மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று வைக்கின்ற கல் உப்பு இந்த மஞ்சள் முடிச்சை நாம அடுத்த அமாவாசை தினத்தன்று இதே முறையிலேயே நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இந்த முறையில்தான் உங்களது இல்லத்தில் இருக்கின்ற கஷ்டங்களை போக்குவதற்காக நீங்கள் பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்யும் போது முதல் அமாவாசை தினத்தன்று வைக்கின்ற இந்த கல் உப்பு அந்த மஞ்சள் முடிச்சை எடுத்து நாம அடுத்த அமாவாசை தினத்தன்று புதியதாக மாற்றிய பிறகு இந்த அனைத்து பொருட்களையுமே ஓடுகின்ற தண்ணீரில் போட்டுவிட வேண்டும். ஓடுகின்ற தண்ணீர் இல்லை என்றால் உங்களது வீட்டு பக்கத்தில் கால் படாத இடத்தில் அந்த பொருட்களை நீங்கள் சேர்த்துவிட வேண்டும். இதுதான் மிக மிக முக்கியமானதாகும். இந்த முறையில் நீங்கள் கல் உப்பு பரிகாரத்தை செய்து பித்ருக்களின் ஆசீர்வாதத்துடன் தேவர்களின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.